கூறிய அறிவுரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை இறக்கும் தருவாயில் உள்ள ஒரு மனிதன் முன்பு யமன் அவன் உயிரை எடுக்க நேரில் தோன்றினாராம். அப்பொழுது அந்த மனிதன் யமனிடம் அவனுடைய வாழ்க்கை பற்றிய சந்தேகங்களை கேள்வியாக கேட்கத் தொடங்கினானாம். யமதர்மராஜாவோ, உனக்கு என்ன கேட்க வேண்டும் கேள் என்றாராம். யமனே, என்னை ஏன் பூலோகத்தில் படைத்தீர்கள்? என் வாழ்நாள் முழுவதும் நான் ஏன் இவ்வளவு துயரங்களை சந்தித்தேன்? செல்வந்தராக இல்லாமல் என்னை ஏன் ஏழையாக பிறக்க செய்தீர்கள்? நான் விரும்பியவர்கள் என்னை விட்டு ஏன் பிரிந்து சென்றார்கள்? நான் என்ன தவறு செய்தேன் என்று யமனிடம் அந்த மனிதன் கேள்வியை கேட்டாராம். அதற்கு யமதர்மராஜா சொன்னாராம், நன்றாக கேள் மானிடா, நீ வாழும் வாழ்க்கை ஒரு மாயை. நாடகத்தை நாடகம் என்று பார்த்தால் வலிக்காது மானிடா. நாடகம் என்று தெரியாமல் உண்மை என்று நினைத்து நம்பினால் நிச்சயம் வலிக்கும். மானிடராய் பிறந்த ஒவ்வொருவரும் பூலோகம் என்ற நாடகத்தில் நடித்து கொண்டுள்ளீர்கள். மனித வாழ்க்கை வெறும் நாடகம் என்று ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டால் தெளிந்த மனம்.